ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் Oil pulling, very simple, very effective.
குடியரசு தினத்தன்று திட்டமிட்டபடி டிராக்டர் பேரணி போராட்டம் நடத்தப்படும் என்று விவசாயிகள் அறிவித்துள்ளனர். வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை சட்டப்பூர்வமாக்குவது உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஆண்டு முதல் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பஞ்சாப் ஹரியானா எல்லையான கனோரியில் 50 நாட்களுக்கும் மேலாக விவசாய சங்க தலைவர் Jagjit singh dallewal சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். இதையடுத்து கிட்டத்தட்ட ஓராண்டிற்கு பிறகு மத்திய அரசு பேச்சுவார்த்தைக்கு முன் வந்துள்ளது. இந்நிலையில் போராட்டத்தை தீவிரப்படுத்தும் விதமாக குடியரசு தினத்தன்று அறிவிக்கப்பட்ட டிராக்டர் பேரணி திட்டமிட்டபடி நடைபெறும் என்று விவசாய சங்க தலைவர் சர்வான் சிங் பாந்தர் அறிவித்துள்ளார். பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் பாஜகவின் அலுவலகங்கள், வணிக வளாகங்கள் முன்பு டிராக்டர்களை நிறுத்தி வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளன. நெடுஞ்சாலைகள், சந்தைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் டிராக்டர் பேரணி நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.